Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம குருவாரம் குரு பூஜை முடிச்சாச்சு. அதோட தெய்வத்தின் குரல் பகுதிகளையும் பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் ஜீவன் ஈசனாக முடியாது, எல்லாம் ஒன்று என்று அத்வைதம் சொன்ன ஆச்சாரியாலே நிர்குண நிலையிலே பிரம்மமும் ஜீவனும் ஒன்று என்றுதான் சொன்னாரே தவிர சகுனத்தில் ஜீவனும் ஈஸ்வரனும் ஒன்று என்று சொல்லவே இல்லை. காஸ்மிக் மைண்டில் இவன் நன்றாக தோய்ந்திருக்கும் போது அந்த மைண்டில் மைண்டான ஈஸ்வரனின் அதிசய சக்திகள் பல இவனுக்கு வரும் என்பது வாஸ்தவம்தான். ஆனாலும் ஜெகத் முழுவதையும் நிர்வகிக்கும் சக்தி என்பதாக ஈஸ்வரனுக்கு உள்ள ஐஸ்வர்யம் இவனுக்கு வராது என்று சொல்லியிருக்கிறார். பிரம்ம சூத்திரத்தில் கடைசி அத்தியாயத்தின் கடைசி பாதத்தில் முக்தனை பற்றி, அதாவது சிற்றின்பங்களே தெரிந்த மனசாகிற கட்டை அறுத்து விடுபட்டு நித்தியமான பேரின்பத்தை அடைந்தவனை பற்றி சொல்லும்போது இவ்விஷயம் வருகிறது. இந்த மனஸ் போய் நிர்குண பிரம்மத்தில் கரைவதற்கு முந்தி சகுண ஈஸ்வரனிடம் சாயுஜ்யம் எனும்படியான சேர்க்கையை பெறுகிற கட்டத்தில் அவனுக்கு எல்லா ஐஸ்வர்யமும், அதாவது ஈஸ்வரனுடைய சகல சக்திகளும் வந்துவிடுமா என்ற கேள்வி வருகிறது. அதற்கு பதிலாக பிரம்மசூத்திரத்தை செய்த பாதாரை பாதராயனார் வியாசர் மற்ற சக்தி எல்லாம் வரும், ஆனால் ஜெகத் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாராதி சக்திகள் ஜீவனுக்கு வரவே வராது என்று தீர்மானம் பண்ணி சொல்லியிருக்கிறார். இதற்கு பாஷ்யம் பண்ணும்போது நம்முடைய ஆச்சாரியால் ஏன் இப்படி எல்லாம் ஒரே பிரம்மமாயிருக்க ஜீவனும் ஞான மார்க்கத்தில் போய் பிரம்மாவே ஆகிவிட முடிகிறதென்ற போது ஈஸ்வரனாக மட்டும் ஆக முடியாது என்ற கேள்விக்கு பதில் சொல்கிறார். செயலில்லாத நிலையில்தான் இரண்டு ஒன்றாக முடியுமே தவிர செயல் இருக்கும்போது அப்படி ஆக முடியாது. ஏனென்றால் இரண்டு வஸ்துக்கள் ஒரே காரியத்தை பண்ண முடியாது. நான் பேசுகிறேன், ஊர் சுற்றுகிறேன், உங்களை எல்லாம் ஏமாற்றுகிறேன் என்றால் இதுகளை பண்ணுபவனாக நான் ஒருத்தன்தான் இருக்க முடியுமே தவிர இன்னொருத்தனும் இதையே ஐக்கியமாகி பண்ணுவது என்பது முடியாது. காரியம் துவைதம், இன்னொன்றை வைத்துத்தான் காரியமென்று ஏற்படுகிறது. இன்னொன்று இல்லாமல் அத்வைதமாக தன்னில் தானாய் உள்ளபோது மட்டும்தான் காரியம் இல்லை. காரியமுள்ள துவைதத்தில் எப்படி இரண்டு ஏகமாக போவதான ஐக்கியம் ஏற்பட முடியும்? நிஷ்கிரியமான காரியமில்லாத பிரம்மம் ஜெகத் கர்த்தாவாகி இருக்கிற நிலைக்குத்தான் ஈஸ்வரன் என்று பெயராதலால் அவன் துவைதமாகத்தான் இருந்தாக வேண்டும். ஜீவனுக்குள்ளே அவனுடைய நிஜ ஸ்வரூபமாக காரியம் இல்லாமல் இருக்கிற அத்வைத ஆத்மா இந்த காரியமுள்ள ஈஸ்வரனோடு ஐக்கியமாகிறது என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆத்மா அப்படியேதான் இருந்து கொண்டிருப்பது. அதை ஜீவனாக காட்டுகிற மாயா விலாசத்தை ஈஸ்வரன் விலக்கிவிட்டால் ஜீவன் அதுவாகவே ஆகிவிடுகிறான் என்பதோடு சரி. அதை ஈஸ்வரன் சகுன ரூபத்திலுள்ளதால் தானாக ஐக்கியம் பண்ணிக்கொள்வதற்கு இடமில்லை. அது நடக்க முடியாத சமாச்சாரம். ஈஸ்வரன் என்ற துவைத நிலையிலுள்ள வஸ்துவை பிடிப்பதும் அனுபவிப்பதும் துவைத நிலையிலுள்ள ஜீவனுடைய மனஸ்தான். இந்திரியத்தில் இழுபட்டு சிற்றின்பத்தில் மாட்டிக்கொள்ளாத பரிசுத்த மனசாகத்தான் இருக்கட்டும், வேறு எதுவாகத்தான் இருக்கட்டும், அது துவைத நிலையிலுள்ள ஈஸ்வரன் என்ற இன்னொன்றை அனுபவிக்கிறது என்பதாலேயே தானும் துவைத நிலையில் குணங்களோடும் காரியங்களோடும் இருப்பதாகத்தான் இருந்தாக வேண்டும். இந்த லெவலில் மட்டும் நின்று பார்க்கிற போது துவைத விசிஷ்டாத்வைதிகளின் சித்தாந்தப்படி அவர்கள் எதை மோட்சம் என்று சொல்கிறார்களோ அந்த மோட்சத்திலும் ஒன்றாய் போய்விடுவதென்பது இல்லை என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். அவர்கள் ஜீவனின் அடி ஆழமான காரியமற்ற ஆத்மா வரைக்கும் போகாதவர்கள். ஈஸ்வரனிடம் பிரேம பக்தி பண்ணுவது, தாஷ்யம், பகவத் சேவை பண்ணுவது, இவைதான் ஒரு ஜீவனுக்கு மோட்சம் என்கிற சாஸ்வத ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவை என்ற கருத்துடையவர்கள் அவர்கள். இவர்களுடைய ஈஸ்வரனுக்கும் நிர்குணம் என்பது நிஜஸ்வரூமில் ஸ்வரூபம் இல்லை என்கிறார்கள். சகுணம்தான் அவர்களுடைய முடிந்த முடிவு. அத்வைதிகளான நாம் தான் ஒரே ஆத்மாவிலேயே ஜீவாத்மா பரமாத்மா என்ற இரண்டை சொல்கிற மாதிரி ஒரே பிரம்மத்தை ஜெகத் காரியமற்ற நிஷ்பிரபஞ்ச நிர்குண பிரம்மம் என்றும் ஜெகத் வியாபாரம் செய்யும் பிரபஞ்ச சகுண பிரம்மம் என்றும் ஜீவனுடைய நிலையிலிருந்து வித்தியாசம் கல்பித்து இரண்டு மாதிரி சொல்கிறோம். அவர்களுக்கு பிரம்மம் என்றாலே சகுண பிரம்ம ஈஸ்வரன் தான், நிர்குணம் கிடையாது. அவர்களுடைய அடிப்படை அபிப்பிராயப்படி பார்த்தால் அப்படித்தான் முடிவு பண்ண வேண்டியதாகும். ஜீவாத்மாவுக்கு சாஸ்வதமான மோக மோக நிலை தாசியம்தான் என்றால் அப்போது ஈஸ்வரனும் அந்த பக்தி பணியை சாஸ்வதமாக ஏற்றுக்கொள்கிறவனாக ஏற்றுக்கொண்டு கிருபையை வர்ஷிக்கிறவனாகவே இருந்தாக வேண்டும். ஒன்றை ஏற்றுக்கொள்வது, கிருபை புரிவது என்பதெல்லாம் காரியத்தைச் சேர்ந்தவையே, துவைதத்தைச் சேர்ந்தவையே. எனவே இதை சாஸ்வதமாக செய்ய வேண்டியவன் ஈஸ்வரன் என்பதால் அவன் எப்போதும் ஜீவனை ஐக்கியம் செய்து கொள்ளாதவனாக வெளியிலேதான் விட்டு வைத்திருக்க வேண்டும். அதாவது அவர்கள் சொல்கிற மோட்சப்படி பேதமாகவே வைத்திருக்க வேண்டும். தன்னை தாஷ்யம் பெறும் மகா சக்தனாகவும் அவர்களை தாஷ்யம் செய்யும் அல்ப சக்தர்களாகவும் வைத்திருக்க வேண்டும். இவனுக்கு காரியம் போகவில்லை, அவர்களுக்கும் காரியம் போகவில்லை என்றால் இப்படி வேறாகத்தான் இருக்க முடியும், ஐக்கியமாக முடியாது. காரியம் இல்லாமல் தூங்குகிற போது ஒரு சக்கரவர்த்தியும் ஒரு ஆண்டி பரதேசியும் ஒரே விதமான சாந்தானுபவத்தில் இருக்க முடியும். காரியம் வந்து அவன் சக்கரவர்த்தியாயுள்ள போது ஆண்டி பரதேசி அவன் மாதிரி இருப்பது எப்படி முடியும்? சரி, ஈஸ்வரனோடு ஐக்கியமாகி அவனேயாக ஜீவன் ஆக முடியாது என்றாலும் பரம கருணையால் அந்த ஈஸ்வரன் தானும் ஈஸ்வரனாக இருந்து கொண்டு ஜீவனுக்கும் தன் ஐஸ்வர்ய சக்தி முழுவதையும் கொடுக்கலாமே என்று கேட்டால் அப்படி மட்டும் அவன் செய்யவே மாட்டான். ஏனென்றால் அப்படி பண்ணினால் இவன் ஒருவனிடம் அவன் பரம கருணை காட்டுவதே ஜகத் முழுவதற்கும் அவன் மகா கஷ்டத்தை கொடுப்பதாக ஆகிவிடலாம். எப்படி என்றால் அவன் ஜகத் நிர்வாகத்திலே இப்படி இப்படி இது இது இந்த இந்த சமயத்தில் சிருஷ்டி ஆக வேண்டும், சம்ஹாரம் ஆக வேண்டும் என்றெல்லாம் சங்கல்பித்து நடத்தி கொண்டிருக்கிறான். ஒரே ஆசாமியின் சங்கல்பமாக இது நடப்பதால் தான் ஜகத் வியாபாரம் சீராக ஆர்டரோடு இருக்கிறது. ஜீவனுக்கும் பூரா ஈஸ்வர சக்தி ஏற்பட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது ஒரிஜினல் ஈஸ்வரன் சிருஷ்டி செய்ய சங்கல்பிக்கும் போது இவன் சம்ஹாரம் பண்ண சங்கல்பிக்கலாம். அவன் ஒன்றை சம் சம்ஸ்காரம் செய்கிற போது இவன் அதை சிருஷ்டி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்படி ஒரே தாறுமாறாக போய் லோகம் பூராவும் சாக்கோஸ் என்கிறபடி ஒரே குழப்பமாய் விடும். அதன் காரணத்தை காட்டித்தான் ஆச்சாரியால் பிரம்மசூத்திர பாஷ்யத்திலே எந்த ஜீவனும் பிரம்மமாகிறானே தவிர ஈஸ்வரன் ஆவதில்லை என்கிறார். ஈஸ்வரனாகவே ஆகாமல் அவன் அவனுடைய ஜகத் வியாபார ஆபீஸ் தவிர பாக்கி சக்திகளை ஜீவன் பெற முடியும். அதீதமான பிரேம பக்தியின் பரவசத்திலே அவனே ஆகிவிட்டது போன்ற பாவம் கூட ஏற்படலாம். பாவம் தானே தவிர இது நிஜமல்ல.
பரவச பாவத்தில் உள்ளபோது மட்டும் அவனுடைய சக்தி முழுவதையுமே தாங்கள் பெற்றதாக இவர்கள் அனுபவிப்பார்கள். இது ஈஸ்வராவேஷம். அப்புறம் அது போய்விடும். இந்த ஸ்திதியில் இருக்கிற போதுதான் அநேக மகான்கள் இந்த லோகம், சமுத்திரங்கள், மலைகள், நட்சத்திரங்கள் எல்லாம் கூட தங்கள் சிருஷ்டிதான் என்பது போல பாடி வைத்திருக்கிறார்கள். அந்த பரவச நிலையின் போது நிஜமாகவே அவர்களுக்கும் ஈஸ்வரனைப் போலவே சகல விஷயமும் தெரிந்திருக்கும். சகல ஜீவர்களுக்கு உள்ளும் புறமும் இருப்பதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்துவிடும். அதனால் உன் சிருஷ்டியானால் இந்த ஜீவர்களுடைய சமாச்சாரத்தை எல்லாம் சொல்வேன் என்று அவர்களிடம் கேட்டால் நம் மாதிரி முழிக்க மாட்டார்கள். சர்வஜத்தை கூடிய அவர்களுடைய அந்த நிலையில் எல்லாம் சொல்லிவிடுவார்கள். திரிகால ஞானிகளாக வந்தது, வரப்போகிறது எல்லாவற்றையும் சொல்லுவார்கள். இம்மாதிரி நிலையிலேயே திருஷ்டி சிருஷ்டி சித்தாந்தமும் இந்த ஒருவன் முக்தனானால் அத்தனை பேரும் முக்தி அடைவதாக சொல்கிற சர்வ முக்தி கொள்கையும் ஏற்பட்டதாக கொள்ள வேண்டும். ஆனாலும் இந்த ஆவேசம் சாஸ்வதமல்ல. ஜீவன் நிஜமாக ஈஸ்வரனாவதில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்க தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனல்ல வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகா பெரியவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.